வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய போர்கள் வழக்கமாக நம்ம இந்த மற்ற இடத்துலலாம் வந்து படையெடுப்பு அது இதுன்னு சொல்லுவோம். இங்கே மட்டும் போர்கள்னு தான் சொல்கிறோம். எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிற்காலத்தில் நடந்த சண்டைகள் வேறு, முகமது நபி காலத்தில் நடந்த சண்டை வேறு. அதை நல்லா நீங்கள் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். முகமது நபி காலத்தை வந்து மூணாக பிரிக்கலாம் நீங்கள். அதாவது இஸ்லாமியர்களோட வரலாறை வந்து நீங்கள் பிரிக்கணும்னா மூணாக பிரிக்கலாம். ஒன்று வந்து ஹிஜ்ராக்கு முன்னாடி. ஹிஜ்ராக்கு முன்னாடினா அவர் வந்து அந்த 622இல் முதல்ல mecca வை விட்டு மதீனாவுக்கு போனார் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி இருந்த வரலாறுன்னு ஒன்று. அதுலேருந்து ஒரு 10 வருட வரலாறு, அதாவது 622லேருந்து 632இல் நபிகள் வந்து இறந்து போன காலம் வர உள்ள ஒரு வரலாறு. 32க்கு அப்புறம் உள்ள வரலாறு, நபிகள் காலத்துக்கு பிறகு உள்ள வரலாறு. இப்படி இதை மூணு பார்ட்டாக பிரிக்கலாம்னு வைங்களேன். இதில் வந்து முகமது நபியை பற்றி பேசும்போது எல்லாரும் முக்கியமாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது. ரெண்டு, ஒன்று கூட இல்லை, ரெண்டு குற்றச்சாட்டு வைக்கிறது. ஒன்று என்னென்னா, வன்முறையின் மூலமாக போர்கள் படையெடுப்பின் மூலமாக இஸ்லாத்தை பரப்பினார் அப்படின்னு. ரெண்டு வந்து கண்ணா பின்னான்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, ஒரு கணக்கு விளக்கே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிம்பாங்க. சரியா? அப்படி தான் உண்மையிலே நடந்ததா அப்படின்னு பார்த்தா, முகமது நபிக்கு மொத்தம் 11 மனைவிகள். எத்தனை பேர்? ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, 11 மனைவிகள் ப்ளஸ் ஒரு என்ன சொல்கிறது, ஆசை நாயகி. ஆங்கிலத்தில் காங்குபைன்னு சொல்லலாம், இன்னொன்று ஆசை நாயகின்னு தமிழில் சொல்லலாம். அதாவது திருமணம் செய்யாமலேயே மரியா அப்படின்னு ஒரு பெண்மணியை சேர்த்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லி மொத்தம் பார்த்திங்கன்னா 12 பெண்களோட வாழ்ந்திருக்கிறார். ஆமாம், நீங்களே சொல்கிறீங்களே சார், அப்போ அந்த குற்றச்சாட்டு உண்மை தானே அப்படின்னு. இந்த ரெண்டு குற்றச்சாட்டு தானே வைக்கிறாங்கன்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு குற்றச்சாட்டுக்கும் என்ன முகாந்திரம் இருக்குன்னு பார்ப்போம். முகமது நபி படையெடுப்பின் மூலமாக இஸ்லாத்தை பரப்பினாரா அப்படின்னு கேட்டால் இல்லை, உண்மை தான். அவர் படையெடுத்து போனதில் யார் மேலேன்னா mecca நகரத்து மக்கள் மேலே மட்டும்தான். அவங்கள வந்து குரேஷிகள்னு சொல்கிறது. அவங்க மேலே மட்டும்தான் படையெடுத்து போனார். அவர் சொன்னதே என்னது, முதல்ல என் ஊரில் இருக்கவன் என் இனக்குழுவை சேர்ந்தவன்லாம் திருந்துங்கடா அப்படின்னு சொல்லி தான் படையெடுத்து போனார். அவர் எடுத்தோடனே அங்கேருந்து வா படையெடுத்து போய் நேராக பாரசீக நாட்டுக்கு போவோம், அங்கேருந்து எகிப்துக்கு போவோம், இங்கேருந்து ஆப்கானிஸ்தானை போய் படையெடுத்துட்டு போவோம் அப்படின்லாம் அவர் படையெடுத்துலாம் போகலை. அவர் போனது வந்து மதினாலேருந்து, ஏன்னா அதுவும் அவரை துரத்தி விட்டாங்கன்றதுனால தான். அங்கேருந்து திருப்பி வந்து mecca வை கைப்பற்றுறதுக்கு உண்டான வேலையை பட்டு தான் பண்ணி அதுக்கப்புறம் mecca வில் இருக்கிற மக்கள் எல்லாரையும் இஸ்லாமிய மதத்துக்கு மாத்துறாருன்னு வச்சுக்கிங்க.
அதுவும் போக இருக்கிற எல்லா ஏரியாவுக்கும் படையெடுத்து போகிற அளவுக்கு இவர்கிட்ட முதல்ல பண வசதியும் வேணும், ஆள் படை பலமும் வேணும்லங்க. இவர் ஒன்றும் அரச பரம்பரையில் வந்து அரச பரம்பரையிலே பிறந்து வளர்ந்தவர் இல்லை. இவர் ஒரு வியாபார குடும்பத்தை சேர்ந்தவர். வியாபார குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு வியாபாரம் தான் தெரியும். அது மூலமாக கொஞ்சம் பண வசதிகள் இருக்கும். அந்த பண வசதின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரசாங்கத்தை நடத்துகிற அளவுக்குலாம் உள்ள பண வசதிலாம் இருக்காது. அது அப்போது படையெடுத்து போனார் அப்படின்றதெல்லாம் சும்மா. அவர் படையெடுத்து போனது யார் மேலேனா சொந்த இனக்குழு மக்கள் மேலே தான். அந்த சொந்த இனக்குழுவில் ஒரே ஒரு கோயிலை வச்சுக்கிட்டு அந்த ஒரு கோயிலுக்குள்ளே 360 கடவுளை வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு நாடுறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த எல்லாத்தையும் தூக்கி போடுங்கடா, ஒரே ஒரு கடவுள் போதும். இதில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அல்லாவுக்கு இணை வைக்காதீர்கள்னு. அது யாருக்கு அவர் சொன்னார்னா, இங்கே இப்போ இங்கே இருக்க நமக்கெல்லாம் சொல்லலை அவர். அவர் சொன்னது வந்து அவங்க குரேஷி மக்களுக்கு தான் சொன்னார். அங்கே நீங்கள் வந்து அல்லாவுக்கு இணையாக இந்த கடவுளாக இருக்குது, அந்த கடவுளாக இருக்குது அப்படின்னு இணை வைக்காதீங்க, allah மட்டும்தான் ஒரே ஒரு கடவுள் அப்படின்னு அவங்க குரேஷி மக்களுக்கு தான் சொன்னார். மற்ற மக்களுக்கெல்லாம் அவர் ஒன்றும் சொல்லலை. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் எல்லாரும் இஸ்லாத்துக்கு மாறினாங்கன்னு வைங்களேன், அது வேறு செய்திகள். அவர் படையெடுத்து போய் பரப்புனாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவர் படையெடுத்து போனது ரெண்டு காரியங்களுக்காக. ஒன்று, ஏற்கனவே இஸ்லாமியர்களாக மாறி mecca வில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள், அதாவது குரேஷிகள்லேயே இஸ்லாமியர்களாக மாறினவங்க மேலே மற்ற குரேஷிகள் வந்து வன்முறை தாக்குதல் செய்யும்போது அந்த தாக்குதலுக்கு எதிர்வினையாக தான் இவர் வந்து படையெடுக்கிறார். ஸோ இவர் வேணும்னு இவராக போய் படையெடுத்தாருன்றதெல்லாம் கிடையாது. சரி, அந்த ஒரு குற்றச்சாட்டை விட்டுருவோம். ரெண்டாவது குற்றச்சாட்டு மனைவிகள். அதான் நானே சொன்னேனே, 12 மனைவிகள், 11 மனைவிகள் ப்ளஸ் வந்து ஒரு ஆசை நாயகி. அப்போ நீங்களே தான் ஒத்துக்கிறீங்களே, அப்போ இந்த குற்றச்சாட்டு உண்மை தானே அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரலாம். அதுக்கு என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் தான் வந்து அவர் ஒரு கிராஃப் மாதிரி இப்போ போட்டிருக்கோன்னு வச்சுக்கிங்க. தமிழில் டைப் அடிக்க முடியல, அதனால் கிராஃப் மாதிரியே வச்சுருக்கோம் இங்கிலீஷ்லேயே. கதிஜாவில் தொடங்கி கடைசி 12வது பெண்மணி வரை அவர் எந்தெந்த காலகட்டத்தில் அவர்களை திருமணம் செய்து கொண்டார். அதாவது ஒய் ஆக்சிஸில் இருக்கிறது பூரா அவரோட மனைவிகளின் பெயர்கள், எக்ஸ் ஆக்சிஸில் இருக்கிறது பூரா அவர் திருமணம் செய்த ஆண்டுகள், எத்தனாவது வருஷம் கல்யாணம் பண்ணார். அதை பார்த்துடலாம். பார்த்தீங்களா? இப்போ ஒரு விஷயம் நல்லா புரியும் உங்களுக்கு. பாருங்கள், முதல் திருமணம் பண்ணது கதிஜா, அப்புறம் ரெண்டாவது திருமணம் வந்து சௌதா, மூணாவது ஆயிஷா, நாலாவது ஜைனாப், அதுக்கு அடுத்தது வந்து உம் சலாமா அப்படிம்பாங்க, அப்புறம் ஹப்சா, அப்புறம் இன்னொரு ரெண்டாவது ஜைனாப், அப்புறம் ரைஹானா, அப்புறம் ஜுவாரியா, அப்புறம் ராம்லா இல்லை ரம்லா, இன்னொன்று சுஃபியா, அப்புறம் மயும்னா, அப்புறம் அந்த கடைசியாக இருக்கிறவங்க தான் மரியான்னு பேர். மரியான்றவங்க வந்து ஒரு அடிமையாக இருந்தவங்க. அதனால் அவங்கள வந்து திருமணம் செய்துக்கல, ஒரு ஆசை நாயகியாகவே வச்சுருந்தார். இப்போ இந்த சிவப்பு பட்டைகளை பாருங்கள். இந்த சிவப்பு பட்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிவப்பு பட்டை ஆரம்பிக்கிற இடம் வந்து அவர் திருமணம் செய்த வருடம், முடிகிற இடம் பார்த்திங்கன்னா அந்த மனைவி இறந்து போன நாள், இல்லைன்னா அவர் இறந்து போன நாள் அப்படின்னு வச்சுக்கிங்க. இதில் பாருங்கள், இது கதிஜா அம்மையார் மட்டும்தான் பெருசாக இருக்குது. அதுக்கு அடுத்தால இந்த சவுதான்றவங்க, அப்புறம் ஆயிஷா, அப்புறம் இந்த ஜைனாப் வந்து அவர் திருமணம் செஞ்சு ஒரு 6 மாதத்துலேயே செத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. மீதி எல்லாரும் அதுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்களில் தான் திருமணம் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த அட்டவணையை பார்த்ததுலேருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம். அதாவது இவங்க சொல்கிறது வந்து என்ன சொல்கிறாங்க எல்லாரும், அது நான் சொல்கிறது நாத்திகர்களை சொல்லலை, நம்பிக்கையற்றவர்களை சொல்லலை, பிற மதத்தை சேர்ந்தவர்களும் சொல்லலை, இஸ்லாத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியோடு பேசுகிறவங்கள தான் நான் சொல்கிறேன். இஸ்லாத்தின் மீது வேணும்னே காழ்ப்புணர்ச்சியோடு பேசுகிறவங்க தான் என்ன சொல்கிறது, அவர் ஒரு பொம்பளை பொறுக்கி 12 பேரோட கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருந்தார், ஆச்சா போச்சான்னு அடிச்சு விடுவாங்க. இதில் நல்லா நம்ம இந்த கிராஃபை பார்த்ததுலேருந்து என்ன புரியுது, முதலில் கதிஜா அம்மையாரை திருமணம் பண்ணுறார். அவர் அந்த திருமணம் பண்ணும்போது அவருக்கு 25 வயசு, அந்த அம்மாவுக்கு 40 வயசு. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை அவங்களுக்கு 40லாம் கிடையாது, அவங்களுக்கு 28 வயசு தான் அப்படிம்பாங்க. அதுவும் சில இஸ்லாமியர்கள் வந்து அந்த கதிஜா அம்மையாரையும் முகமது நபியையும் புனிதப்படுத்துவதற்காக அந்த மாதிரி கொஞ்சம் மாற்றிலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு முன்னாடியெல்லாம் திருமணம் ஆகலை, அவங்க வந்து இவரை மட்டும்தான் முதல்ல திருமணம் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து புனிதப்படுத்தும் முயற்சி. கதிஜா அம்மையாருக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி இருந்தது, அவங்களுக்கு ஏற்கனவே 3 பெண் குழந்தைகளும் இருந்தது. இவரை திருமணம் செய்வதற்கு முன்பாகவே அவருக்கு 3 பெண் குழந்தைகள் இருந்தது. கடைசியாக இவருக்கு வந்து ஃபாத்திமான்னு ஒரு பெண் குழந்தை மட்டும்தான் பிறந்ததும்பாங்க. சிலர் புனிதப்படுத்துவதற்காக என்ன சொல்லுவாங்க, 2-3 வேர்ஷன் சொல்லிடுவாங்க. ஒன்று, அவங்க வேறு திருமணமே பண்ணல, நேராக இவரை தான் பண்ணாங்க அப்படிம்பாங்க. வேறு சிலர் என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை திருமணம் ஆகியிருந்தது வேணால் உண்மை, ஆனால் அவங்களுக்கு வேறு குழந்தைங்கள்லாம் கிடையாது, எல்லா குழந்தைங்களும் நபிகளுக்கு தான் பிறந்தது அப்படி. அதை பற்றி அவரே வந்து புனிதப்படுத்த விரும்பலை, இவங்க தான் புனிதப்படுத்திக்கிறதுன்னு வச்சுக்கிங்களேன். பெரும்பான்மையான ஆய்வாளர்கள் சொல்கிறது வந்து முதல் 3 பெண் குழந்தைகள் வந்து அவருக்கு முதல் திருமணம் மூலமாக பிறந்ததாகவும், அதன் பிறகு முகமது நபியை திருமணம் செய்து கொண்ட பிறகு 2 ஆண் குழந்தைகளும் ஃபாத்திமான்ற ஒரு பெண் குழந்தையும் பிறந்து, அந்த 2 ஆண் குழந்தைகளும் சின்ன வயசுலேயே செத்து போச்சு. ரொம்ப சின்ன குழந்தையாக இருக்கும்போதே செத்து போயிட்டாங்க. அதனால் அவருக்கு ஆண் வாரிசே இல்லை, அதுதான் பிரச்சனை. இன்னொன்று என்ன நடக்குதுன்னா, இவங்க கதிஜா அம்மையாரோட அக்காவோ தங்கச்சியோ யாரோ ஒருத்தங்க இந்த திருமணத்தின் போது ஒரு அடிமையை பரிசாக கொடுக்குறாங்க. ஒரு சின்ன பையன், அந்த பையனை வந்து ஏதோ ஒரு போர்க்களத்தில் யாரோ பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, பிடிச்சிட்டு வந்து அடிமையாக விற்றுட்டாங்க. அந்த பையனை வந்து திருமணத்தின் போது அக்கா வந்து அடிமை, அந்த அடிமையை நீ பரிசாக வச்சுக்கோன்னு கொடுத்துட்றாங்கன்னு வச்சிங்களேன். கதிஜாமியாரும் வாங்கிக்கிறாங்க. ஆனால் முகமது நபி என்ன சொல்கிறாரு, அடிமையெல்லாம் வேணாம், அவனை நீ தத்தெடுத்த மகனாக வளர்த்துக்கலாம், நம்ம வந்து அவனை தத்தெடுத்த மகனாக வளர்ப்போம் அப்படின்றார். அந்த அம்மாவும் சரின்றாங்க. அந்த பையனை வந்து ஜாயித் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு தத்தெடுத்து வளர்க்குறாங்க. வளர்த்து அவங்களே தான் வளர்க்குறாங்கன்னு வச்சிங்களேன் அந்த பையனையும். ஆனால் அவருக்கு நேரடியாக ரத்த சம்பந்தமாக பிறந்த குழந்தை, ஆண் குழந்தைன்னு யாரும் கிடையாது. பைபிளுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய கிறிஸ்தவத்துக்கும் பைபிளுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். பைபிளில் பார்த்தீங்கன்னா கடவுளோட இன்டர்வென்ஷனில் ஒரே ஆம்பளை பிள்ளைங்களாக தான் பிறக்கும், பொம்பளை பிள்ளைங்களே பிறக்காது. இங்கே வந்து இஸ்லாமில் பார்த்தீங்கன்னா வெறும் பெண் குழந்தைகள் மட்டும்தான், ஆண் குழந்தைகளே கிடையாதுன்னு வச்சுக்கிங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த அம்மா கூட 25 வயசு வருஷம் வாழ்கிறார். அதான் இதில் என்ன சார் வித்தியாசம், பெரிய விஷயன்றீங்களா? அவர் வாழ்ந்த காலத்தில் பல தார திருமணம், பல பெண்களை திருமணம் செய்து கொள்வதுன்றது ரொம்ப சகஜமான ஒரு விஷயம். அது ஒரு பெருமையாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா அப்புறம் இருக்கிற இனக்குழுக்களில் எல்லா இனக்குழுவிலையும் ஒவ்வொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா எல்லா குழுவுக்கும் நம்ம நண்பர்கள் ஆகிடுவோம், சொந்தக்காரன் ஆகிடுவோம் பார்த்தீங்களா? அதுக்காக அது மாதிரி எல்லா குழுக்களோடும் சேர்ந்து திருமணம் செய்வதுன்றது ரொம்ப சர்வசாதாரணமாக இருந்த ஒரு காலகட்டத்தில் தான் கல்யாணம் பண்ண கதிஜாமியார் கூட தான் அந்த அம்மா சாவர வர வாழ்ந்தார். வேறு யாருமே அவர் கல்யாணம் பண்ணல. புரியுதுங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஐயோ, இப்போ கூட நம்ம ஆளுங்கள்லாம் பார்த்தோன்னா அப்படி அப்படியே கல்யாணம் ஆனவர்களையே சொல்கிறேன், ஆண்களை மனைவிக்கு தெரியாமல் எங்கேயாவது தொடர்பு வச்சுக்கிறது, தொடர்பு வச்சுக்கிற அளவுக்கு தைரியம் இல்லைன்னா கூட வேலை பார்க்குற ஆஃபீஸில் அலுவலகத்துலேயே எங்கேயாவது பக்கத்தில் கூட வேலை பார்க்குற பொண்ணுங்கள்ட்ட போய் சொல்லு விட்றது, இதெல்லாம் இப்போவும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவருக்கு பண வசதியும் இருந்தது. அன்னைக்கு திருமணம் செய்வது ஒரு பெரிய விஷயமா இருக்குது, பெரிய விஷயமா யாரும் பார்க்கவே இல்லை. ஆனாலும் அந்த 25 ஆண்டுகளும் அந்த ஒரே மனைவியோடு மட்டும்தான் வாழ்ந்தார், வேறு திருமணமே செய்யலை. அப்போ இவங்க சொல்கிற இந்த பொம்பளை பொறுக்கின்ற கான்செப்டே அடிபட்டு போதா? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒருத்தன் 25 வயசில் கல்யாணம் பண்ணுறாரு, சரி, 25 வயசுலேருந்து 50 வயசு வரை, 50 52 வயசு வரை வேறு எந்த பெண்ணையும் கல்யாணம் பண்ணாமல் இருந்தவர் கடைசி 10 வருஷம் மட்டும், அவரோட 52வது வயசுலேருந்து 62வது வயசு, அவர் சாகும்போது 62 வயசுன்னு வச்சுக்கோங்க, அந்த 10 வருஷம் மட்டும் பொம்பளை பொறுக்கி ஆகிட்டாரா? திடீர்னு காம உணர்ச்சிகள் மேலிட்டு அடக்க முடியாமல் வந்து வந்து பார்த்த பொண்ணெல்லாம் வா வா நான் உன்னை கட்டிக்கிறேன் நான் உன்னை கட்டிக்கிறேன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா? எவ்வளோ பைத்தியக்காரத்தனமாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இது வந்து என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது, அவர் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகத்தான் இந்த விஷயங்கள்லாம் பரப்பப்படுகிறது. சரி, அப்போ இந்த திருமணங்கள்லாம் எதுக்காக பண்ணார்? சரிங்க, நீங்கள் சொல்கிறது ஓகே சார், 52 வயசுக்கு மேலே ஒருத்தன் வந்து திடீர்னு காம கொடூரனா மாதிரி பார்க்க வந்த போன பொண்ணுங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்கிறது லாஜிக்கே கிடையாது, ஒத்துக்கிறோம். ஆனாலும் ஏன் கல்யாணம் பண்ணார்?
கேள்வி இருக்குல்ல. ஆனாலும் ஏன் கல்யாணம் பண்ணார்? அதுதான் பார்க்கணும். என்னென்னா, அவர் அந்த கதிஜா அம்மையார் இறந்ததுக்கு பிறகு அவருக்கு வந்து mecca ல இருக்க முடியல. ஏன்னா எல்லோரும் துரத்த ஆரம்பிக்கிறாங்க, அதனால் கிளம்பிடுறாரு. அப்படி கிளம்பக்கூடிய நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா சௌதா அப்படின்னு ஒரு பெண்மணி, அந்த அம்மாவுக்கு 50 வயசுக்கு மேலே இருக்கும், சரிங்களா? அதில் இன்னொரு முக்கியமான செய்தி சொல்ல மறந்துட்டேன். இந்த குரேஷிகளோட பழக்க வழக்கங்களில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பலதார திருமணங்கள் செய்யலாம். ஆனால் முதல் திருமணம் செய்யும்போது அந்த பெண் வந்து கன்னி பெண்ணாக இருக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமாக, ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருந்தது. முக்கியமான விஷயம் இல்லை, பெருமைக்குரிய விஷயமா வச்சுருந்தாங்கன்னு வைங்களேன். எதனாலனா அங்கே வந்து அந்த காலத்தில் வந்து டைவர்ஸுன்றது வந்து இந்த குரேஷிகள், இந்த mecca ல வாழ்ந்த மக்களுக்கு மத்தியில் வந்து டைவர்ஸு இல்லை ரீமேரேஜு, விடோ ரீமேரேஜுன்றதெல்லாம் சாதாரண விஷயம். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமெல்லாம் சில பேர் ஒன்று சொல்லுவாங்க, இஸ்லாத்தில் மட்டும்தான் பாருங்கள் டைவர்ஸ் பண்ணலாம், பெண்கள் மறுமணம் செய்யலாம். அதெல்லாம் வந்து முகமது நபி காலத்துக்கு முன்னாடியே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவர் காலத்தில் அவர் கொண்டு வந்ததெல்லாம் கிடையாது, அது அதுக்கு முன்னாடியே இருக்குது. அந்த அடுத்த திருமணங்கள்ன்றதெல்லாம் வந்து சாதாரண விஷயம். அப்படி இருந்ததில் பார்த்தீங்கன்னா இவர் 12 பேரோட வாழ்ந்தாருன்னு சொல்கிறோமே, இந்த 12 பேரில் கன்னி பெண்ணாக கல்யாணம் பண்ணிக்கிட்டது யார்? இவரை ஆயிஷா மட்டும்தான். ஆயிஷா இவரோட மூன்றாவது மனைவின்னு சொல்லுவாங்க. ஆயிஷா மட்டும்தான் இவர் வந்து கன்னி பெண்ணாக திருமணம் செய்து கொண்ட பெண்மணி. மீதி எல்லாருமே ஒன்று விதவையாக இருந்தவங்க, இல்லைன்னா டைவர்ஸ் ஆகிட்டு வந்தவங்க. டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தவங்களை கல்யாணம் பண்ணியிருக்காரு, விதவைகளை திருமணம் செய்திருக்கிறாரு. கன்னி பெண்களாக இவர் திருமணம் செய்து கொண்டது அப்படின்னு சொன்னால் ஆயிஷா ஒரே ஒரு ஆள் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. அப்போது இது வந்து அந்த காமம் அப்படின்ற பார்வையில் இதை பார்க்க முடியாது. சரி, எப்படிலாம் திருமணம் நடந்தது? சௌதா வந்து எப்படி இவர் ஏன் திருமணம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் வருது அப்படின்னா, அந்த சௌதாவும் அவங்களோட கணவரும் ஏற்கனவே இஸ்லாத்துக்கு மாறினவங்க. ஆனால் mecca ல நடக்கிற அந்த இஸ்லாமியர்கள் மீது தொடுக்கப்பட்ட வன்முறைகள் காரணமாக இவர் நிறைய பேரை வந்து என்ன சொல்கிறாரு, அபிசீனியான்ற நாட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதே மாதிரி இந்த சௌதாவையும் அவங்க ஹஸ்பண்டையும் என்ன சொல்கிறாரு, நீங்கள் அபிசீனியா போயிடுங்க அப்படின்றாரு. அவங்களும் போயிடுறாங்க. அங்கே போன இடத்துல என்ன ஆகுது, அந்த ஆள் இருக்கான் பாருங்க, அந்த அவங்க கணவர், அவர் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி போயிட்டார். அங்கே போனோடனே கிறிஸ்தவ மதம் வசதியாக இருக்குன்னு அவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டார். மாறி இந்த அம்மாவை டைவர்ஸ் பண்ணிட்டார். டைவர்ஸ் பண்ண உடனே இந்த அம்மாவுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல, mecca வுக்கு தான் திருப்பி வரணும். வந்த உடனே கூட இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் தான் சொல்லி போனாங்க, இப்போ அவங்க ஒன்றும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மாதிரி கண்டிஷன் ஆகி போச்சே, இப்போ என்ன பண்ணுறது, அதனால் நீங்களே அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். இதில் நல்லா யோசிச்சு பாருங்கள், முதல் மனைவியும் அவரை விட வயசில் பெரியவங்க தான். இந்த சௌதான்றவங்களும் அவருக்கு சமமான வயது. சில பேர் என்ன சொல்லுவாங்க, இவருக்கு 52, அந்த அம்மாவுக்கு அப்பா 55 வயசுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அம்மாவும் வயதில் மூத்தவர் தான். அதனால் அதை பற்றியும் பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அந்த பெண்மணிக்கு இனிமேல் போக்கிடம் இல்லை, புகலிடம் இல்லை அப்படின்றதுனால அவர் திருமணம் செய்துக்கிறார். அதுவும் இவரோட இஸ்லாமிய மதத்துக்கு, மத கோட்பாட்டுக்கு மாறின ஒரே காரணத்துக்காக தான் இந்த ஊரை விட்டு அவங்க அபிசீனியா போக வேண்டியதாச்சு. அபிசீனியா போனதுனால தான் அந்த ஆள் அங்கே போய் அங்கேருந்து கிறிஸ்தவ மதம் மாதிரி அப்படியே போயிட்டான். அவன் பாட்டு விட்டுட்டு போயிட்டான்றதுனால இப்போ நீங்கள் தான் பார்த்துக்கணும், வேறு என்ன பண்ணுறதுன்னு சரின்னு கல்யாணம் பண்ணிக்கிறார். அதுக்கு அடுத்தால அவர் கல்யாணம் பண்ணுறது யார்? ஆயிஷா. இதைத்தான் ரொம்ப பெரும்பாலான ஆட்கள் இந்த ஆயிஷா திருமணத்தை தான் போட்டு உருட்டு உருட்டு உருட்டுவாங்க. அவர் மகள் வயதுக்குள்ள பெண் அப்படின்லாம் சொல்ல, நான் சொல்ல அவர் மகள் வயதெல்லாம் கிடையாது. அந்த பொண்ணு வந்து அவரோட பேத்தி வயசுன்னு, அவரோட பேத்தியாகவே இருக்கலாம். ஏன்னா இவருக்கு 52, அந்த பெண்ணுக்கு வந்து 6 வயசு 7 வயசு தான். பேத்தி வயசில் இருக்க பொண்ணை தான் கல்யாணம் பண்ணாருன்னு வச்சுங்க, அதுதான் உண்மையும் கூட. ஆனால் அந்த காலத்தில் இந்த வயது வித்தியாசம்லாம் யாரும் பார்க்கறது கிடையாது. எங்கள் தாத்தா காலத்துலேயே நான் பார்த்துருக்குறேங்க. எங்கள் தாத்தா ஒருத்தர், தாத்தானா பக்கத்து வீட்டு தாத்தான்னு வச்சுக்கிங்க. எங்கள் தாத்தாவே 3 திருமணம் செய்தவர், சரியா? எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு தாத்தா, நான் சொல்கிறது 1930களில் நடந்த, 30-40களில் நடந்தது. அவருக்கு 60 வயசு இருக்கும்போது 13 வயசில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இதெல்லாம் அப்போ சாதாரணமான விஷயம். இதில் இந்த ஆயிஷாவை வந்து ரொம்ப குறிப்பாக எல்லோரும் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க அப்பா அபுபக்கர், அவங்க அப்பா அபுபக்கரும் முகமது நபியும் கிட்டத்தட்ட ஒரே வயசு. அவரை விட இவர் ஒரு வயசு கூடவோ கம்மியோ அவ்வளோதான் வித்தியாசமேனு வைங்களேன். ஒரு வயசு ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் அபுபக்கர். அவரோட பொண்ணு தான் இவர் கட்டி வைக்கிறார். எதுக்காக கட்டி வைக்கிறாரு? அபுபக்கர் வந்து இவருக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவர், சரியா? அதனால் நம்ம இன்னும் அவரோட ஒரு ரத்த சம்பந்தம், அதாவது ரத்த சம்பந்தன்ற திருமண உறவின் மூலமாக குடும்ப உறவாக மாறிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. ஆனால் அந்த பெண் வந்து உடனடியாக இவரோட வந்து வாழ வரல. எனக்கு அது ரொம்ப சின்ன பொண்ணுன்றதுனால அவங்க அப்பா வீட்டிலே விட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு தான் வராங்க. இதை வந்து ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க பாருங்க, ஆயிஷா வந்து 7 வயசு பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு. இன்னொன்று அவங்க வசதியாக மறந்துடுறது, ஆயிஷாவை மட்டும் அது மாதிரி அவர் கல்யாணம் பண்ணல. அதே காலகட்டத்தில் அவர் வேறு 2 பெண்களையும் கல்யாணம் பண்ணிக்கிறார். அதில் ஒரு பெண்ணோட பேர் வந்து ஹப்சான்னு பேர், இன்னொரு பெண்ணோட பேர் ஜைனாப்னு பேர். இந்த ஹப்சா ஜைனாப் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். சரிங்க சார், அதில் என்ன விஷயம் அப்படின்ட்டீங்களா? அவங்களும் ஆயிஷாவோட வயசு தான். ஆயிஷா, ஹப்சா, அப்புறம் அந்த ஜைனாப் 3 பேரும் ஒரே வயசை சேர்ந்தவங்க. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள். இதில் வந்து ஆயிஷா வந்து வர்ஜினா, கன்னிப்பெண்ணாக திருமணம் செய்து வைக்கப்பட்டவர். அந்த 2 பேர், மற்ற 2 பேர் சொன்னோமே, ஹப்சா ஜைனாப், அவங்க 2 பேரும் விதவைகள்.
எது? 6-7 வயசு குழந்தைங்க, விதவைகள் அதுங்க. அப்போது அன்றைக்கி இருந்த சமூக அமைப்பை பார்க்கணும். இது ஆயிஷா வந்து சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்றீங்களே, அப்போ ஹப்சாவும் ஜைனாபும் யார்? அதுவும் சின்ன குழந்தைங்க தான். நம்ம இப்போ உள்ள கணக்கு பார்த்தோம்னா அது சின்ன குழந்தைங்க தான், 7 வயசு 8 வயசு குழந்தைங்க. எல்லாரும் இந்த 3 பேருமே ஒரே வயதை சேர்ந்தவர்கள். அதில் இந்த ஜைனாப் வந்து இவரை திருமணம் செய்து ஒரு 6 மாதமோ என்னவோ இருக்கும், உடம்பு சரியில்லாமல் செத்து போகிறாங்க. செத்து போயிடுது அந்த குழந்தைய. ஸோ மிச்சம் இருக்கிற ஆயிஷா, சௌதா, ஆயிஷா, அப்புறம் ஹப்சா, இந்த 3 பேரும் தான் இவங்க திருமணம் பண்ணியிருக்காருன்னு வச்சிங்களேன். அதுக்கப்புறம் நாலாவதாக பண்ணது உம் சலாமா அப்படிம்பாங்க. உம் சலாமான்னு சொல்லி அது நாலாவது ஒரு மனைவி. சரி, 4 தான் பார்க்க முடியுதுன்னு வச்சிங்களேன், ரொம்ப லேட் ஆகுது, மிச்சத்தை நாளைக்கு பார்ப்போம். இந்த திருமணங்களில் என்ன நடக்குது பாருங்க. இந்த ஆயிஷான்றது யார்? அபுபக்கரோட குழந்தை, பொண்ணு. இந்த ஹப்சான்றது யார்? உமர்னு இன்னொரு படைத்தலைவரோட பொண்ணு. ஆனால் அதை வந்து ரெண்டாம் தாரமாக தான் இவருக்கு இவரை ரெண்டாம் தாரமாக தான் அது கல்யாணம் பண்ணிக்குது. இது மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா உத்மான், அலி அப்படின்னு 2 படை தளபதிகள். அந்த தளபதிகளுக்கு இவர் தன்னோட பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. இப்போ இது எல்லாம் என்ன நடக்குதுன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொந்தக்காரங்களாயிடுறாங்க. இப்போ நம்ம சொன்னோமே 4 பேர், இந்த 4 பேர் தான் முதல் 4 கலீஃபா. அதாவது இவர் காலகட்டத்துக்கு அப்புறமா வந்த கலீஃபா அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் வருது பார்த்தீங்களா. இந்த கலீஃபாவில் வந்து முதல் 4 பேர், இந்த 4 பேர் தான் 4 கலீஃபா. யாரெல்லாம்? அபுபக்கர், உமர், உத்மான், அலி, இந்த 4 பேர் தான். இதில் கடைசி 2 பேர் வந்து இவரோட பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. முதல் 2 பேரும் இவருக்கு அவங்களோட பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க. வேறு எந்த விதத்துலையும் உறவுகளை நெருக்கப்படுத்த முடியாது, இறுக்கமாக அமைக்க முடியாதுன்றதுனால இந்த திருமணங்கள் வந்து இவருக்கு ஒரு பாலமாக அமைஞ்சது. சரி, 4 திருமணம் பண்ணாருன்னு சொல்லிட்டீங்க, 4 மனைவிகள் இருக்காங்க. அதாவது முதல் மனைவி விட்டுருங்க, அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சௌதா, அதுக்கப்புறம் ஆயிஷா, அதுக்கப்புறம் ஹப்சா, அப்புறம் ஜைனாப் திருமணம் பண்ணி ஜைனாப் செத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் 5வது அந்த செத்து போனதுனால ஒரு மனைவியை திருமணம் பண்ணுறாரு, அதுதான் ஊம் சலாமா. இந்த ஊம் சலாமா இப்போ 4 மனைவிகளோடு வாழ்ந்துட்டுருக்கார். இதுக்கு அப்புறம் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி இருக்குது. அந்த கான்ட்ரவர்சி என்னென்னா, இன்னொரு ஜைனாப். யார்? இன்னொரு ஜைனாப். அந்த ஜைனாப் அது என்ன கான்ட்ரவர்சி என்னன்னு இப்போ சொல்லிடுறேன், அதோட விளக்கத்தை நம்ம அடுத்த வாரத்தில் பார்ப்போம். இந்த ஜைனாப் யாருன்னா, முகமது நபியோட முதல் மனைவியாக இருந்த கதிஜா அம்மையார் தத்தெடுத்து வளர்த்தாங்கல்ல ஒரு பையனை, அவனுக்கு ஜாயத்துன்னு பேர் வச்சாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த பையனுக்கு இந்த ஜைனாபை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க.
அவள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பையனை டைவர்ஸ் பண்ணிவிட்டு இவரை கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறார். அதாவது வளர்ப்பு மகன் தான், ஆனாலும் அந்த காலத்தில் அது வந்து ரொம்ப ஒரு தப்பான விஷயமாக தான் பார்க்கப்பட்டது. வளர்ப்பு மகனின் மனைவி விதவையாக இருந்தாலும் சரி, டைவர்ஸ் ஆனாலும் சரி, அவங்களெல்லாம் திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருந்த காலகட்டம். அது எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சுன்றதை அடுத்த வாரம் தொடர்ந்து பார்ப்போம். சரிங்களா? இந்த வாரமும் சரி, அடுத்த வாரமும் சரி, இவர் எத்தனை திருமணங்கள் செய்தார், ஏன் செய்தார், எதனால் செய்தார் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து அடுத்த வாரம் பார்ப்போம். புத்தகம் வாங்காத நண்பர்கள் புத்தகங்கள் வாங்கி இன்றே உங்கள் ஆதரவை தாருங்கள். அதான் சொல்கிறது ஒன்று, வழக்கமாக சொல்கிறது தான், நாம் போடக்கூடிய எஃபர்ட்டுக்கு நீங்கள் புத்தகங்கள் வாங்கினா தான் எங்களுக்கு அது உறுதுணையாக இருக்கும். அப்போ தான் தொடர்ந்து சேனல் நடத்த முடியும். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.